விசிக நடத்தும் மது ஒழிப்பு மாநாடு, நாம் தமிழர் கட்சியிலிருந்து போறீங்களா?
thirumavalavan அவர்கள் ஒரு அவருடைய ராஜதந்திரமா அவர் வந்து அதை செய்கிறார். திமுகவுக்கு ஒரு செக் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணன் thirumavalavan அவர்கள் நகர்த்துகிற அவருடைய அரசியல் நகர்வுக்கு நாங்க போய் முட்டு கொடுத்துட்டு நிற்க முடியாது. thirumavalavan அவர்கள் என்ன செய்ய போறாங்க அப்படின்னா, திமுகவை மிக மோசமா பழி வாங்க போறாரு. மது ஒழிப்பு மாநாடு, போதை ஒழிப்பு மாநாடு நடத்துற மதிப்புக்குரிய அண்ணன் thirumavalavan அவர்களை பார்த்து நான் ஒரு கேள்வி எழுப்புறேன். உங்க கட்சியில் இருக்கிற லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, அவங்க மது அருந்த மாட்டாங்களா? அதை தடுக்கு அதை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு அறிக்கை உங்களால் கொடுக்க முடியுமா? உங்களோட அரசியலில் முதல் வட்டம் ரெண்டாவது வட்டத்தில் இயங்குகிற உங்களுடைய பொறுப்பாளர்கள் நாங்கள் மது அருந்த மாட்டோம், நாங்கள் போதை வஸ்துகளை நாங்கள் தொட மாட்டோம் அப்படின்னு வந்து உறுதிமொழி ஏற்பாருங்களா? அதை அந்த உறுதிமொழியை அந்த மாநாட்டில் ஏற்க வைக்க முடியுமா உங்களால? thirumavalavan அவர்கள் திமுகவை விட்டு வெளியில வரப்போறாரு. இன்னொரு பேர் ஆபத்து இருக்கு. thirumavalavan அவர்கள் திமுகவை விட்டு வெளியில வந்தா, நான் இப்ப இன்னைக்கு சொல்றேன், உங்ககிட்ட சொல்றேன், விசிகாவே ரெண்டா உடையும். குறிப்பாக முதன்மை தளபதிகளாக இருக்கிற பல பேரு, பேர் சொல்ல விரும்பல, அவர்கள் திமுகவா விசிகாவா அப்படின்னு முடிவு பண்ணா திமுகவுக்கு போயிருவாங்க. அப்படியாப்பட்ட ஆட்கள்லாம் விசிகாவில் இன்னைக்கு உருவாகி இருக்கிறாங்க. நான் கேட்கிறேன் அண்ணன் thirumavalavan பார்த்து, நீங்க கூட்டணியில தானே இருக்கீங்க, முதலமைச்சரை பார்த்து நீங்க என்னைக்காவது ஒரு மனு கொடுத்துருக்கீங்களா அவருக்கு? அல்லது முதலமைச்சர்கிட்ட போய் வேண்டியிருக்கீங்களா, ஐயா அந்த மதுக்கடைகளை வந்து மூடணும், மது ச போதைப் பொருள் கலாச்சாரம் பயங்கரமா இருக்கு, நேரடியா போய் என்னைக்காவது உட்காந்து பேசியிருக்கீங்களா? ஏன் பேசல? கூட்டணியில் தானே இருக்கீங்க. பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மக்கள், பறையர் சமூகத்தை சேர்ந்த மக்கள் இன்னைக்கு வந்து அவரை விட்டு விலகி போக போறாங்க, விஜய் கிட்ட போக போறாங்க எல்லாம். என்ன காரணம்னா, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த கடந்த ஒரு ரெண்டு மூணு மாசத்துல நூத்தி இருபது பேர் சாராயம் குடிச்சு செத்துருக்காங்க.
விசிக நடத்தும் மது ஒழிப்பு மாநாடு, நாம் தமிழர் கட்சியிலிருந்து போறீங்களா?
மதிப்புக்குரிய அண்ணன் thirumavalavan அவர்கள் ஒரு அவருடைய ராஜதந்திரமா அவர் வந்து அதை செய்கிறார். இது வந்து முதல் தடவை அவர் வந்து செய்யலை. திமுகவுக்கு ஒரு செக் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணன் thirumavalavan அவர்கள் நகர்த்துகிற அவருடைய அரசியல் நகர்வுக்கு நாங்கள் போய் முட்டு கொடுத்துட்டு நிற்க முடியாது, அதில் போய் நாங்கள் போய் பங்கெடுக்க முடியாது. புரியுதுங்களா? அது அவருடைய சொந்த அரசியல் லாப நஷ்ட கணக்குக்காக அவர் ரெண்டாயிரத்தி பத பதினஞ்சில் எப்படி செஞ்சாரோ அது மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செய்கிறார். எதை நோக்கி முன் வச்சு செய்கிறாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை கணக்கு எடுத்துக்கிட்டு செய்கிறார். அதற்காகத்தான் அவர் பகிரங்கமாக அறிவிக்கிறார். என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை அழைப்பு விடுறார். ரைட், இது ஒரு புறம் இருக்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அண்ணன் thirumavalavan அவர்களுடைய தேவை இருக்கு. எப்படி இருக்குன்னு அதனால தான் அவர் என்ன செய்யறாருன்னா, அண்ணன் உடல் உடல்நிலை சரியில்லாமல் திருமா அவர்கள் மருத்துவமனையில் இருந்தபோது அவர் எதிர்க்கட்சி அதாவது ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்காருன்னு தெரிஞ்சும் அவரை போய் பார்த்து உடல் நலம் விசாரிச்சுட்டு வந்தார். சரி, இது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரொம்ப தாமதமாக தான் அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்கார். அரசியல் புரிதல் என்பதே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ரொம்ப தாமதமாக புரியுது. அதிலும் குறிப்பாக எம்ஜிஆர் ஜெயலலிதாவினுடைய அந்த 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 அரசியல் செய்த விதம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ தான் அவர் வந்து புரிஞ்சிருக்கார். உதாரணத்துக்கு எம்ஜிஆர் அவர்கள் பட்டியல் சமூகத்தினர் தான் தங்களுடைய முன்கள போராளிகளாக நிறுத்தி அவர்களை நம்பி தான் கட்சியை நடத்தினார் எம்ஜிஆர். நீங்கள் எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தான் அஞ்சு சென்ட் நிலம் கொடுத்துருப்பாரு. அவங்க குடிசையெல்லாம் பிச்சை எறிஞ்சிட்டு அவங்களுக்கு வந்து ஓட்டு வீடு கட்டி கொடுத்துருப்பாரு. வருஷ வருஷம் பொங்கலுக்கு வேட்டி சேலை கொடுத்துருப்பாரு, அரிசி கொடுத்துருப்பாரு. இதெல்லாம் யாருக்கு செஞ்சிருப்பாருன்னா தொடர்ச்சியாக அவர் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காலகட்டம் வரைக்கும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் செஞ்சிருப்பார். மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு அவர் எதுவும் செய்திருக்க மாட்டார். அப்ப அது என்ன அர்த்தம் அப்படின்னா, பட்டியல் சமூகத்தினரை முன்வைத்து கருணாநிதி அவர்களை வீழ்த்தணும் அப்படி வீழ்த்த முடியும் அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அது ஜெயலலிதா அம்மையாருக்கு தெல்ல தெளிவாக தெரிஞ்சிச்சு. அதனாலதான் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா பட்டியல் சமூகத்தினருக்கு, இப்போ உதாரணத்துக்கு தனபால் அவர்களுக்கு வந்து சபாநாயகர் பதவி கொடுக்கிறது, இப்படியான ஒரு சூழ்ச்சிகள் எல்லாம் அவங்க வந்து தலித் எழில்மலையை வந்து பொது தொகுதியில நிற்க வச்சு அவரை வந்து எம்பியை வெயிட் வெற்றியடைய செய்கிறது, இப்படியான வேலைகள் எல்லாம் செஞ்சு பட்டியல் சமூகத்தினரை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அவங்க வச்சிருந்தாங்க. அவங்கள முன் வச்சு வேலை செஞ்சாங்க, பிரதிநிதித்துவப்படுத்தினாங்க.
பிரதிநிதித்துவப்படுத்தினாங்க. ம்.
அவங்களும் பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பேசுனீங்கனாலும், நீங்க என்ன கருத்தை சொன்னீங்கனாலும், நீங்க என்ன தத்துவங்களை விளக்கி விளக்கி பேசுனீங்கனாலும் அவங்க ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அப்படி ஒரு மனநிலை இருந்துச்சு இல்லை. அதை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு அதை சிதைத்து விட்டார். அது என்ன செஞ்சிட்டாருன்னா அவங்களுக்கு அவங்கள வந்து புறக்கணிச்சு அவர் வந்து கொங்கு வேளாளர்களை நம்பி முக்குலத்தோர் சமூகத்தை வந்து ஓபிஎஸ் பிரிச்சுட்டு போயிட்டாரு, அவங்கள மனசை கொள்ள கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சியில இறங்கி அவர் தோல்வி அடைஞ்சு நிற்கும் போது தான் அவருக்கு எல்லாரும் எடுத்து சொல்றாங்க, இல்லை நீங்க வந்து வேற ஒரு தப்பு செய்றீங்க அப்படின்னு. இப்போ அதனால அவருக்கு thirumavalavan அவர்கள் தேவைப்படுறாங்க. அதனால அண்ணன் thirumavalavan அவர்களை அழைத்தால் அவர் வருவாரு, நாங்க ஏன் போகணும், எங்களுக்கு எந்த தேவையுமே இல்லை. நாங்கள் வந்து தனித்து களமாடுகிறவர்கள். எங்களுடைய கருத்தியலை மக்கள் மனதில் விதைச்சு மக்களோடு கூட்டணி அமைத்து தொடர்ச்சியாக நாங்கள் வென்றுகிட்டே இருக்கோம். ஒன்று புள்ளி அஞ்சை வந்து நாலாக்கி
இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா, கூட்டணிக்காக வேண்டி போக வேண்டாம். அப்ப மது ஒழிப்பு அப்படிங்கிறது எல்லா கட்சிகளும் பேசக்கூடிய ஒரு விஷயம்தான். பாட்டாளி மக்கள் கட்சி போராடுறத போராட்டமே கிடையாது மது ஒழிப்புக்கு. அந்த வகையில naam tamilar katchi தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மது ஒழிப்பு வேண்டும், போதை ஒழிப்பு வேண்டும், கள்ளுக்கடைகளை வந்து ஊக்குவிக்கணும் விவசாயிகள் சார்ந்து அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து முன்னிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. அதனுடைய ஒரு முன்னெடுப்பா இதுல ஒரு பங்கெடுத்துக்கலாமே.
இல்லைம்மா, நாங்கள் வந்து ஒரு அறிக்கை வேணா கொடுக்க முடியுமே ஒழிய எங்களுக்கான தேவை அதில் இல்லை. நாங்கள் தான் தொடர்ந்து தனிச்சு போராடிக்கிட்டு இருக்கோமே.
மது ஒழிப்பு என்பது எங்களுடைய ஆட்சி வரைவில் ஒரு மிக முக்கியமானது இருக்கு. நாங்கள் வந்து உறுதியாக டாஸ்மார்க் வந்து அதனால் ஏற்படக்கூடிய எந்த விளைவை பற்றியும் நாங்கள் கவலைப்பட மாட்டோம். உறுதியாக வந்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
லாக்டவுன் பீரியட்லயே நிறைய பார்த்தோம் சார். விஷ சாராயம் எல்லாம் குடிச்சு நிறைய பேர் இறந்து போனாங்க. வார்னிஷ் குடிச்சு நிறைய பேர் இறந்து போனாங்க. பெயிண்ட் டப்பா இதெல்லாமே குடிச்சு நிறைய பேர் இறந்து போனாங்க.
இல்லை அப்படி கிடையாதுமா, இல்லை அப்படி இல்லை இல்லை அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது.
எவ்வளவு சிக்கல் இருக்கு ஒரேடியா பூரண மதுவிலக்கு அப்படிங்கிறதுல.
ஒரே ஒரேடியாக பூர்ண மது விலக்கு இன்னைக்கு பீகாரில் இருக்குது. எப்போவுமே நீ எப்போவுமே வந்து குஜராத்தில் மது விலக்கு தான் இருக்குது, காந்தி பிறந்த ஊர் அப்படிங்கிறதுனால. இப்போ அங்கெல்லாம் வந்து இறந்தா போகிறாங்க, அது கிடையாது. ஒரு ஒரு டாஸ்மாக் கடையில் வேலை செய்கிற ஊழியர்கள் அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணலன்னு சொல்லி டெர்மினேட் பண்ணுறாங்க, வேலையை விட்டு தூக்குறாங்க. அவங்க எண்பத்தி ஆறு பேருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, நீ டார்கெட்டை வந்து போன மாதம் அச்சீவ் பண்ணலன்னு. அவன் அந்த அந்த டாஸ்மார்க் ஊழியர்களோட கூட்டமைப்பின் தலைவர் திருச்செல்வம் ஐயா சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாருன்னா, ஏங்க நாங்கள் என்னங்க வெளியில் போய் கேன்வாஸாக பண்ண முடியும், தண்ணி குடிக்க வாங்க, தண்ணி அடிக்க வாங்க, தண்ணி அடிக்க வாங்கன்னு சொல்லி இது எப்படி இந்த நடவடிக்கைகள்லாம் வந்து ஒரு நியாயமான நடவடிக்கைகள்? டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுன்னா தண்ணி சாராயம் குடிக்க குடிய குடி மது பிரியர்கள் வந்தால் தானே, வராத போது நாங்கள் என்னங்க செய்ய முடியும் அப்படின்னு கதறாங்க அவங்க அந்த வேலையில் இருக்கிறவங்க. அப்ப இந்த மாதிரியான வேலைகளை செய்றீங்க. குடி நோயாளிகளை ஒவ்வொரு குடும்பத்திலும் உருவாக்கி விட்டு நீங்கள் நலத்திட்டங்களை செய்யறது அப்படிங்கிறது எப்படி ஏற்புடையது? அது இது இதுதான் சமூக நீதியா அப்படின்னு கேட்கிறார். ஒரு ஒரு வீட்டில் இருக்கிற ஆண் மகனையும் குடிநோயாளியா உருவாக்கிட்டு நான் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறேங்கிறது எவ்வளவு பெரிய ஏமாற்று, எவ்வளவு பெரிய மோசடி. இந்த மோசடியை கூட்டணி தர்மம்னு சொல்லிட்டு எத்தனை நாளைக்கு பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும்? thirumavalavan அவர்கள் வந்து திமுகவுக்கு அவர் முட்டு கொடுத்தது மாதிரி யாருமே கொடுக்க முடியாது. இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, ரஞ்சித் அவர்கள் அண்ணன் மதிப்புக்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணத்துக்காக அந்த மரணத்தை கண்டித்து அந்த மரணத்தில் சம்பந்தப்பட்டிருப்பவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஒரு பேரணி நடத்தின நடத்துறதுக்கு அறிவிச்சிருந்தார். அந்த பேரணிக்கு அண்ணன் thirumavalavan அவர்கள் தன்னுடைய கட்சியை சார்ந்த யாரும் போய் கலந்து கொள்ள வேண்டாம்னு சொல்லி பகிரங்கமா அவரே உட்கார்ந்து பேசி தடுத்தார். எதுக்காக தடுத்தாரு? ஏன் போகக்கூடாதுன்னு சொன்னார்? ஏன் அவர் போகல? ஏன்னா இயக்குனர் ரஞ்சித்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழ கொலை வழக்கில் நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கை இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் கடுமையா வந்து விமர்சிச்சு பேசினார். அப்ப அந்த பேரணியில் உறுதியாக ப ரஞ்சித் மட்டுமல்ல, அதில் கலந்து கொள்கிறவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக கடுமையாக குற்றம் சாட்டுவார்கள். நான் கேட்கிறேன் அண்ணன் thirumavalavan பார்த்து, நீங்க கூட்டணியில தானே இருக்கீங்க, முதலமைச்சரை பார்த்து நீங்க என்னைக்காவது ஒரு மனு கொடுத்துருக்கீங்களா அவருக்கு? அல்லது முதலமைச்சர்கிட்ட போய் வேண்டியிருக்கீங்களா, ஐயா அந்த மதுக்கடைகளை வந்து மூடணும், மது ச போதைப் பொருள் கலாச்சாரம் பயங்கரமாக இருக்குது, கூலிப்படை அட்டகாசம் தாங்க முடியல, இதுக்கெல்லாம் உடனடியாக நீங்கள் களத்தில் இறங்கி நடவடிக்கை எடுக்கணும், நீங்கள் கண்டுக்காமல் இருக்கிறீங்க, உங்கள் கையில் தான் வந்து காவல்துறை இருக்குது அப்படின்னு நேரடியாக போய் என்னைக்காவது உட்காந்து பேசியிருக்கீங்களா? ஏன் பேசலை? கூட்டணியில் தானே இருக்கீங்க. கூட்டணியில் இருக்கிற மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்களை விட மூத்த தலைவர் நீங்கள் தான். தமிழ்நாட்டில் இன்னைக்கு வைகோ, thirumavalavan போன்றவர்கள் தான் மூத்த அரசியல்வாதிகள். அப்படிங்கும்போது நீங்க ரெண்டு பேருமே கூட்டணியில தான் இருக்கீங்க. அப்ப மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு, முதலமைச்சர் அவர்களை சந்திச்சு நீங்க ஏன் இந்த கோரிக்கையை நேரடியாக வைக்கல? நான் கேட்கிறேன். இப்ப நான் இன்னொரு கேள்வியும் கேட்கிறேன். மது ஒழிப்பு மாநாடு, போதை ஒழிப்பு மாநாடு நடத்துற மதிப்புக்குரிய அண்ணன் thirumavalavan அவர்களை பார்த்து நான் ஒரு கேள்வி எழுப்புறேன். உங்க கட்சியில் இருக்கிற லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, அவங்க மது அருந்த மாட்டாங்களா? அதை தடுக்க அதை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு அறிக்கை உங்களால் கொடுக்க முடியுமா? ஏன் கொடுக்கல? விடுங்க. சாதாரண மக்கள், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், உழைக்கிற மக்கள் அவங்க குடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாலும் கூட உங்களோட அரசியலில் முதல் வட்டம், ரெண்டாவது வட்டத்தில் இயங்குகிற உங்களுடைய பொறுப்பாளர்கள் நாங்கள் மது அருந்த மாட்டோம், நாங்கள் போதை வஸ்துகளை நாங்கள் தொட மாட்டோம் அப்படின்னு வந்து உறுதிமொழி ஏற்பாருங்களா? அது அந்த உறுதிமொழியை அந்த மாநாட்டில் ஏற்க வைக்க முடியுமா உங்களால? அந்த மாநாட்டில் திமுகவினுடைய தலைவர் மதிப்புக்குரிய மு க ஸ்டாலின் அவர்களை விமர்சித்து உங்களால் பேச முடியுமா? ஐயா அம்மா கனிமொழி அவர்களை கண்டித்து நீங்க அந்த மாநாட்டில் பேசுவீங்களா? நான் கேட்கிறேன். அப்ப நீங்க வந்து அதை என்ன சொல்றீங்கன்னா, கூட்டணி என்பது வேறு, மக்கள் போராட்டம் என்பது வேறுங்கிறீங்க.
மாநாடு அப்படின்றது நடத்துறது மூலமா அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து விழிப்புணர்வு அடைய செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க.
அந்த மாநாடை கொண்டு போய் நீங்க வந்து, அதாவது என்னன்னா, இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நெருக்கடி அவருக்கு தலித் மக்கள், குறிப்பா பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மக்கள், பறையர் சமூகத்தை சேர்ந்த மக்கள் இன்னைக்கு வந்து அவரை விட்டு விலகி போக போறாங்க, விஜய் கிட்ட போக போறாங்க எல்லாம். என்ன காரணம்னா, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த கடந்த ஒரு ரெண்டு மூணு மாசத்துல நூத்தி இருபது பேர் சாராயம் குடிச்சிட்டு செத்துருக்காங்க, கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு. நீங்க க கள்ளக்குறிச்சியவே எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தம் அறுபத்தி ஒன்பது பேர் வந்து சாராயம் குடிச்சிட்டு ஒரே நேரத்துல செத்து போயிருக்காங்க. அதுல அறுபத்தி ஆறு பேர் ஒரே பகுதியை சேர்ந்த பட்டியல் சமூகத்து மக்கள், பறையர் சமூகத்து மக்கள். அதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? அதற்காக என்ன என்ன விதமான அழுத்தத்தை மாநில அரசு கொடுத்துருக்கணும்? எந்த தைரியத்தில் அதை செய்யறாங்க? இத்தனை டாஸ்மாக் கடைகளை ஓபன் பண்ணி வச்சிருக்கீங்க. கல்வராயன் மலை அடிவாரத்துல போலீஸ்காரர்கள் போய் ஆயிரம் லிட்டர் சாராயத்தை நாங்க அழிச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆயிரம் லிட்டர் கள்ளச்சாராயம் வந்து காய்ச்சறான்னா அப்ப இவ்வளவு டாஸ்மாக்கை திறந்து வச்சு என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு கல்வராயன் மலை அடிவாரத்துல வாழுகிற மக்கள் மக்களினுடைய வேலையே கள்ளச்சாராயம் காய்ச்சறதுங்கிறாங்க. கள்ளச்சாராயம் கல்வராயன் மலையில் காய்ச்சப்பட்டு தமிழகம் முழுவதும் டிஸ்ட்ரிபியூட் ஆகுதுங்கிறாங்க. அப்ப இதெல்லாம் எவ்வளவு கொடூரமானது. இது மாநில அரசுக்கு தெரியுமா தெரியாதா? இந்த கள்ளக்குறிச்சியில் இருக்கிற திமுக பொறுப்பாளர்கள் இருக்காங்களா, மாவட்ட பொறுப்பாளர்கள், அமைச்சர்கள், அவங்களுடைய முக்கியஸ்தர்கள் இருக்காங்கல்ல, எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், இவங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா? இதெல்லாம் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு தெரியுமா தெரியாதா? கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய கலெக்டருக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப இதெல்லாம் யார் அனுமதிக்கிறது? இப்ப இந்த கேள்விகளை கேட்கணும் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துக்கு naam tamilar katchi வரணும். அதற்கு thirumavalavan அவர்கள் பொருத்தமானவர் இல்லை, அவர் கேட்க மாட்டாரு. ஏன்னா திரும்ப இந்த அவர் சொல்றாரு, கூட்டணி என்பது வேறு, போராட்டம் என்பது வேறு. போராட்டத்துக்கு நான் அதிமுக அழைப்பேன், என்ன வேற சில கட்சிகளை கூட நான் அழைப்பேன், ஆனா கூட்டணி நான் வந்து திமுகவோட தான் இருப்பேங்கிறாரு. அப்ப இது இது என்ன நிலைப்பாடு? இந்த நிலைப்பாடு
விஜய் அவர்களுக்கு ஏன் அழைப்பு விடுக்கணும்? விஜய் அவர்களும் வரலாம் அப்படின்றதுக்கான அந்த சூசகமான வார்த்தையை எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம?
இல்லம்மா. இப்ப வந்து thirumavalavan அவர்கள் திமுகவை விட்டு வெளியில வரப்போறாரு. இன்னொரு பேர் ஆபத்து இருக்கு. thirumavalavan அவர்கள் திமுகவை விட்டு வெளியில வந்தா, நான் இப்ப இன்னைக்கு சொல்றேன், உங்ககிட்ட சொல்றேன், விசிகாவே ரெண்டா உடையும். ஏன்னா அவ்வளவு திமுக அடிமைகள் விசிகாவில் இருக்காங்க.
இல்ல எதை எதன் அடிப்படையில சொல்றீங்க?
திமுக விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கு. விசிகாவில் இருப்பவர்களில் பலர் திமுக அடிமைகள். புரியுதுங்களா? விட்டா திமுகவுக்கு போயிருவாங்க. இப்ப நான் சொல்றேனே, வெளிப்படையா ஒண்ணு சொல்றேன்,
விடுதலை சிறுத்தைகள் அப்படிங்கிறது ஒரு கட்டுக்கோப்பான கட்சி. இவர் ரொம்ப ஆண்டு காலமா அதை கட்டி அமைச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அதுல இருக்கவங்க நிறைய பேரு அவரை மாதிரியே ஃபாலோ பண்ணி திருமணம் செய்யாதவர்களும் இருக்காங்க.
உங்களுடைய
எவ்வளவு விஷயங்கள் இருக்குல்ல.
உங்களுடைய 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 கற்பனைக்கு நான் வாழ்த்துக்கள். இப்ப நான் சொல்றேன் உங்களுக்கு, சென்ற முறை பாராளுமன்ற தேர்தல் பாராளுமன்ற தேர்தலில் அண்ணன் thirumavalavan அவர்கள் என்ன சின்னத்துல போட்டிட்டாங்க? பானை சின்னத்துல போட்டிட்டாங்க. அண்ணன் ரவிக்குமார் என்ன சின்னத்துல போட்டிட்டாங்க? உதயசூரியன் சின்னத்துல போட்டிட்டாங்க. அவர் அவர் விசிகா தான்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது
ஆ அவர் விசிகா தான். ஏன் உதயசூரியன்ல போட்டிட்டாரு? தலைவர் பானை சின்னத்துல போட்டிடுறாருன்னா,
இந்த முறை பானை சின்னத்துல தானே போட்டிட்டு இருக்காரு.
இல்லம்மா, தலைவர் பானை சின்னத்துல போட்டிடுறாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு கீழே இருக்கிறவரு பானை சின்னத்துல தானே போட்டிடணும். ஏன் திமுக போட்டிட்டாரு? புரியுதுங்களா? திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் விடுதலை சிறுத்தைகளில் முக்காவாசி பேர் இருக்காங்க. அதிலும் குறிப்பாக முதன்மை தளபதிகளாக இருக்கிற பல பேரு, பேர் சொல்ல விரும்பல, அவர்கள் திமுகவின் அடிவருடிகள். திமுகவா விசிகாவா அப்படின்னு முடிவு பண்ண திமுகவுக்கு போயிருவாங்க. அப்படியாப்பட்ட ஆட்கள்லாம் விசிகாவில் இன்னைக்கு உருவாகி இருக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப நம்ம நம்ம வந்து விசிகாவில் தன்னுடைய ஒருத்தர், இப்ப நான் இருக்கிறேன், நான் வந்து நாளைக்கு வந்து ஒரு கட்சியில வந்து நான் வந்து போட்டியிட, கூட்டணியில நான் வந்து போட்டியிடணும் அப்படின்னு சொன்னா, உதயசூரியன் சின்னத்துல நான் போட்டியிடணும்னா, நான் இருக்கிற கட்சி naam tamilar கட்சியினுடைய என்னுடைய போ இது இருக்கு இல்லையா, ப என்னோட உறுப்பினரை நான் வந்து ரிஜ ரிசைன் பண்ணிட்டு நான் போய் திமுகவில் சேரணும். சேர்ந்து உறுப்பினராகி அதுக்கப்புறம் தான் அவங்க சின்னத்துல நான் போட்டியிட முடியும். ஆஸ் பர் எலெக்ஷன் தேர்தல் ஆணையத்தினுடைய ரூல்ஸ் படி அப்படிதான் நான் செய்ய முடியும். அப்படின்னா மதிப்புக்குரிய ரவிக்குமார் அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க? விடுதலை சிறுத்தைகள் தன்னுடைய இருந்த தன்னுடைய உறுப்பினரை கேன்சல் பண்ணிட்டு திமுகவில் போய் சேர்ந்து திமுக உறுப்பினராகி அதன் பிறகு அவங்க உதயசூரியன் சின்னத்துல போட்டி போட்டிருக்காங்க.
இல்ல நட்பின் அடிப்படையில தோழமை கட்சிகளா இருக்கும் அப்படின்றதுக்காக கூட இப்படி நிக்க வச்சிருக்கு.
அம்மா, கொடுக்கறது ரெண்டு சீட்டு, அது விடுதலை சிறுத்தைகளுக்குன்னு கொடுக்குறாங்க.
ஜெயிக்கணும்னு வந்தாச்சு, இந்த சின்னத்துல ஜெயிக்க மாட்டோமோ அப்படின்ற ஒரு அதிருப்தி இருந்திருக்கலாமே.
இல்ல ஏன் அப்புறம் நான் இல்ல, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. இதுல வந்து இதுல வந்து தலைவர் வந்து என்ன முடிவு எடுத்திருக்கணும்னா, யாரு என்னுடைய கட்சியினுடைய தனித்த சின்னத்தில் போட்டியிடுகிறார்களோ அவர்களை தான் வேட்பாளரை நிறுத்துவேன்னு முடிவெடுக்க முடியலையே. ஏன் ரெண்டாயிரத்தி பத்து
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பானை சின்னத்துல போட்டியிட்ட thirumavalavan அவர்களுக்கே எந்த நிலை கடைசி வரைக்கும் இழுபறி வரைக்கும் போச்சுங்கிறத நம்ம பார்த்தோம்.
இல்ல பிரச்சனை அது கிடையாது, வெற்றி தோல்வி கிடையாது. கட்சியினுடைய நிலைப்பாட்டை, கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மதிக்காத ஒருத்தருக்கு ஒருத்தரை ஏன் தேர்தல் களத்துல நிறுத்துனீங்க? யாருக்கு பயந்து நிறுத்துனீங்க? யாருக்கு என்ன நடந்துரும்னு நீங்க வந்து பயந்தீங்க? அப்ப அதுதான் அங்கதான் ஒரு ஒரு இக்கு இருக்கு. அது என்ன இருக்குன்னா, திமுகவின் கைக்கூலிகள், திமுகவின் அடிமைகள், திமுக சொல்றதை கேட்கிற ஆட்கள் உங்க கூட இருக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? உங்களை மீறி செயல்படுறதுக்கான ஆட்கள் இருக்காங்க. அதனால நான் சொல்றேன், திமுக கூட்டணியை விட்டு நீங்க வெளியில போறீங்க அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்தது மாதிரி இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் நடந்தது மாதிரி இல்லை, உங்கள் கட்சியே முதல் முறையாக விசிகாவே உடையிறதுக்கான ஒரு ஒரு காரணமும் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். அதற்கு அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் thirumavalavan அவர்கள், இந்த பக்கம் வந்து விஜய் புதுசா வரப்போறாரு விஜய், இந்த பக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமி, இவர்களுடைய கூட்டணி அப்படிங்கிறது திமுகவை நிரந்தர தோல்விக்கு தள்ளுறதுக்கு, நிரந்தர தோல்வியை அடைய வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியா நிச்சயமா எடுப்பாருங்கிறது அரசியல், அந்த அரசியல் பேசுறாங்க இல்லையா, அவர்களுடைய கணிப்பு. thirumavalavan அவர்கள் என்ன செய்ய போறாங்க அப்படின்னா, திமுகவை மிக மோசமா பழி வாங்க போறாரு.
இல்ல, ஆனா இதே அரசியல் விமர்சகர்கள் வந்து இப்படியான ஒரு கருத்தையும் முன் வச்சாங்க. இந்த பக்கம் நீங்க சொல்ற மாதிரி அதே கூட்டணி தான், விஜய் அவர்கள், thirumavalavan அவர்கள், ஆனா அதிமுகவுக்கு மாற்றா naam tamilar katchi, இவங்க மூணு பேரும் கூட காங்கிரஸ் வச்சுப்போமே, காங்கிரஸ் கூட வரமாட்டாங்க அப்படின்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்த மாதிரியான கட்சிகள் இவங்க எல்லாம் ஒரு டாஸ்கா ஒரு ஃபோர்ஸா ஒண்ணு சேர்ந்தாங்க அப்படின்னா இந்த கூட்டணியும் பலமான கூட்டணியா இருக்கும் அப்படின்னு
இல்ல அது இது இந்த இந்த இல்ல இல்ல இது வந்து தவறான கணிப்பு. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, விஜய் வந்து உறுதியா காங்கிரஸோட போவார். மாநாட்டுக்கே அவர் வந்து காங்கிரஸ் கட்சியை அழைக்கிறதா இருக்காரு. அதனாலதான் இவ்வளவு பெரிய தடை.
இருக்காரு.
ஆ இருக்காரு, இல்லம்மா இருக்காரு.
தகவல் தான், அபிஷியலா எதுவும் வரல.
இப்போ அபிஷியலா வந்து அவர் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில பொறுப்பு கேட்டு ராகுல் காந்தியை கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே போய் சந்திச்சிருக்காரு. அப்ப நீங்க வந்து நடிச்சிட்டு இருக்கீங்க, சின்ன பையனா இருக்கீங்க, என்ன டைம் நேரமாகட்டும்.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறார்.
முன்னாடி அவர் வந்து போய் காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பு அவர் கேட்டார்.
ம்
இப்ப எங்களை அண்ணன் செந்தமிழன் சீமான் போன்றவர்களை சந்திக்கும் போது கூட அவருக்கு வந்து ஒரு சாஃப்ட் கார்னரோட தான் பேசுறாரு வந்து காங்கிரஸ் கட்சியை. நாங்க வந்து காங்கிரஸ் கட்சியை எங்களுடைய இனத்தின் எதிரியா வந்து கருதுறோம். ஒருபோதும் நாங்கள் காங்கிரஸ் கட்சியோடு என்ன காரணத்துக்காகவும் இயங்க முடியாது. காங்கிரஸ் கட்சியை வேரோடும் வேரடி மண்ணோடும் இந்திய நிலப்பரப்பிலேயே இல்லாம அடிக்கணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம்.
அப்படி பார்த்தா கட்சிக்கு அப்பாற்பட்டு இங்க ராகுல் காந்தி அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் ஒரு நல்ல அண்ணன் தம்பி உறவு முறையில இருக்காங்கல்ல, கூட்டணி விட்டு வெளியே வருவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
தங்கச்சி, அரசியல்ல வந்து இப்ப நான் அப்படியே இருந்தீங்கன்னா ராகுல் காந்தியை கூப்பிட்டு நீங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்க நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டியதானே? எதுக்கு வந்து இப்ப பிஜேபியை கூப்பிட்டு கூப்பிட்டு நடத்துறீங்க? உங்க அப்பா படத்தை திறந்து வைக்கலாம் இல்ல?
அபிஷியலா சார், அபிஷியலா மத்திய அரசு ஒரு விஷயத்துக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடு.
ஏன் வேற எந்த சந்திரசேகர ராவ் இருக்கும்போது அப்படி கூப்பிட்டாரா?
நான் கேட்குறேன், ஜெகன்மோகன் ரெட்டி கூப்பிட்டாரா? ஏன் இப்போ நான் கேட்குறேன், கேரளாவில் இருக்கக்கூடிய பினராயன் விஜயன் அவர்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் பிஜேபியை கூப்பிட்டு தான் நடத்துறாரா? நீங்க எதுக்கு பிஜேபியை கூப்பிட்டு பிஜேபியை கூப்பிட்டு நடத்துறீங்க? ஒரு விஷயத்தை விளையாட்டு போட்டியை தொடங்கி வைக்கணும்னா அவங்கள கூப்பிடுறீங்க, உங்க அப்பா படத்தை திறக்கணும்னா அதுக்கு கூப்பிடுறீங்க, நாணயம் வெளியிடணும்னா அவங்கள கூப்பிடுறீங்க. எதுக்கு? எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிடலையா? வெளியிட்டாங்கல்ல. ஜெயலலிதாவுக்கு நாணயம் வெளியிடலையா? வெளியிட்டாங்கல்ல. அவங்கெல்லாம் அப்படியா செஞ்சாங்க? உங்க கூட்டணியில் இருக்கிற அகில இந்திய தலைவர்களை கூப்பிட்டு கௌரவிக்காமல் எதுக்காக பிஜேபியை கூப்பிடுறீங்க நீங்க? அப்ப அப்படிலாம் நட்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க கொஞ்சம் கொஞ்சமா தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு மெல்ல மெல்ல நகர்ந்துகிட்டு இருக்காங்க. இதான் வந்து உண்மை. அரசியல் ஆருடம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜய்க்கு இன்னைக்கு ஒரு பெரிய நெருக்கடியை திமுக கொடுத்துட்டு இருக்குங்க. பயங்கரமான நெருக்கடியை கொடுக்குறாங்க. ஒரு ஒரு மாநா ஒரு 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 கட்சியை தொடங்கியிருக்காரு. அந்த கட்சிக்கு அறிவிக்கிறதுக்கு ஒரு மாநாடு நடத்தணும். அந்த மாநாட்டை நடக்க விடாம ஆறுன கஞ்சி பழைய கஞ்சின்னுவாங்க, முதல் கோணல் முற்றுல் கோணல் அப்படின்னுவாங்க. அந்த இந்த நிலையை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கு திமுக.